அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. RR Dubai vlog and குக்கிங்க்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, எப்போ பார்த்தாலும் இந்த கார்போஹைட்ரேட் உள்ள இட்லியை நம்ம செஞ்சிட்ருப்போம். இன்றைக்கி வித்தியாசமாக குழந்தைகளுக்கு புரோட்டின் கிடைக்கக்கூடிய ஒரு இட்லி செய்ய போகிறோம் நம்ம. அதான் சோள இட்லி. வெள்ளை சோளத்தில் எப்படி சாஃப்டான இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு எந்த அளவில் சோளம் எடுத்திருக்கேன் நான், வெள்ளைச்சோளம். அதில் நான் எந்த அளவு எடுக்கிறோமோ நம்ம டம்ளரோ இல்லை உலக்கோ. இப்போ நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதே அளவில் தான் எல்லாத்துலையும் நம்ம அளக்கணும். இப்போ கரெக்டாக ஒரு இது எடுத்திருக்கேன். இப்போ நான் சோளம் ரெண்டாவது போட்டுக்கிறேன் நான். 2 டம்ளர். இதே ரேஷியோவில் போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டாக வரும். 2.5 டம்ளர் சோளம் எடுத்துக்கோங்க. நம்ம இட்லி அரிசி இதில் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஏன்னா நம்ம 2.5 டம்ளர் சோளம்னா 1.5 டம்ளர் நம்ம இட்லி அரிசி எடுக்க போகிறோம். அதனால் அளவு கரெக்டாக இருக்கிறதுக்காக அந்த டம்ளர்லேயே வந்து நான் அரை இதுக்கு ஃபுல்லாக நிரப்பிக்கிறேன் இட்லி அரிசியை. அதுக்கப்புறம் 1, மொத்தம் வந்து 4 ஆச்சுங்க. நம்ம ரெண்டரை டம்ளர் சோளம் எடுத்திருக்கோம். 1.5 டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கோம். மொத்தம் 4 டம்ளர் எடுத்திருக்கோம். இதை கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இது மொத்தம் 8 மணி நேரம் ஊறணுங்க. இல்லைன்னா நைட்டு ஊறினாலும் பிரச்சனை இல்லை.
இப்போ நம்ம உளுந்து ஊற வச்சிடலாம். உளுந்து நம்ம எந்த இதில் அரிசியும் சோளமும் அளந்தோமோ அதே டம்ளரில் தான் நம்ம எடுக்க போகிறோம். நான் உளுந்து எவ்வளோ போடுறேன்னா 4 டம்ளர் இருக்கனால ஒரு டம்ளர் வந்து உளுந்து எடுத்திருக்கேன் நான். ஒருத்தவங்களுக்கு உளுந்து வந்து கம்மியாக இதாகும், ஒருத்தவங்களுக்கு வந்து இப்போ உளுந்து வந்து அதிகமாக வரும். நம்ம உளுந்து பொறுத்து இது பண்ணிக்கோங்க. கம்மியாக வந்துச்சுன்னா 1.25 டம்ளர் 1.5 டம்ளர் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் போடுறேன். இதோட எனக்கு என்னென்னா வெந்தயம் போடுறேன். நான் கொஞ்சோன்னு இதில் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரொம்ப போடக்கூடாதுங்க, கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் சும்மா கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு இதையும் கழுவி நம்ம ஊற வச்சிடலாம். நம்ம அரிசி குழி இந்த அரிசி குழியும் சேர்ந்து ஊற வைக்கலாம். இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி ஆட்டுறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. அப்போ நல்லா வந்து உளுந்து நல்லா பொங்கி வரும். 8 மணி நேரம் ஆயிடுச்சுங்க எனக்கு. நம்ம அரிசி ஆட்டிடலாம். ஊறிடுச்சு நல்லா. நம்மளுக்கே தெரியும் நம்ம இட்லிக்கு எப்படி ஆட்டுவோம்னு. கொஞ்சம் லைட்டாக பரப்பரன்னு, ரொம்ப பரப்பரன்னு இருக்கக்கூடாதுங்க, லைட்டாக பரப்பரன்னு இருக்கணும். ஏன்னா சோளம் வந்து இதாக இருக்கும், நல்லா மசியணும். ஆனால் சோளம் வந்து அவ்வளோக்கா மசியா, அரிசி நல்லா மசிஞ்சிருக்கும், சோளம் வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். ஆனால் பார்த்து எடுத்துக்கோங்க, திப்பிரி திப்பிரியாக எடுத்துடாதீங்க. உளுந்தும் அதே பக்கத்தில் ஆட்டிக்கங்க. நம்மளுக்கு இட்லிக்கு எப்படி ஆட்டுவோமோ அதே மாதிரி ஆட்டிக்க எடுத்துக்கோங்க. ரெண்டையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா, உப்பு மறந்துடாதீங்க, உப்பு தான் முக்கியம். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். எப்போவுமே மாவு கலக்கும் போது உப்பு போட்டு நல்லா அடியில் விட்டு நல்லா கலக்குங்க. கலக்கிறதுலேயும் ஒரு இது இருக்குங்க. நல்லா கலக்கிட்டு இதை வந்து நைட் ஃபுல்லாக நம்ம ஊற வச்சிடலாம். பொங்கட்டும், அரிசி வந்து பொங்கி வரட்டும். புளிக்க வச்சு எடுத்துடலாம். காலையில் ஆயிடுச்சு. நான் பார்க்குறேன், நல்லா பொங்கி வந்திருக்குங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நொர நொறையாக இருக்கும் பார்த்தீங்களா? அதுதான் உடைய இட்லிக்கு பொங்கி வந்து அந்த நொர நொறையாக இருக்கிறது இதனுடைய கன்சிஸ்டன்சியை. நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து ரொம்ப கிண்டி எடுக்கக்கூடாது. இட்லிக்கு ஊற்றுறோம்னா ரொம்ப கிண்டி இது பண்ணோம்னா அந்த பஃப் வராது. அதனால் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்மளுக்கு தேவையான அளவு லைட்டாக தண்ணி, இட்லிக்கு ஊற்றுற மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றி இப்போயே ஓரளவுக்கு கலக்கிக்கங்க.
ரொம்ப கலக்கக்கூடாதுங்க. அந்த உப்பு அந்த தண்ணி கலக்கிற அந்த மாவில் கலக்கிற முடியும் கொஞ்சம் இது பண்ணிக்கிங்க. மெதுவாக இது பண்ணுங்கள், ரொம்ப இது அடி விட்டு இது பண்ணாதீங்க. அந்த பபுள்ஸ் அந்த இது இருந்தால் தான் அந்த சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு இட்லி. ஊற்றிடலாம் இப்போ இட்லியை. ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். சீக்கிரமே வந்துருங்க, வெந்துருங்க. இது நம்ம எடுத்தாச்சு பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தண்ணி தொட்டு நம்ம வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். இந்த ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா, ஒட்டாமல் வரணும், அதான் வெந்ததுக்கு அர்த்தம். இப்போ இட்லி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த இட்லி வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியாதுங்க. சோள இட்லி வந்து நம்ம அரிசி இட்லி எப்படி சாப்பிட்றோமோ அதேமாரி தான் அங்கே இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியவே தெரியாது. தாராளமாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. நிஜமாகவே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு ரொம்ப ஃப்ரூட். இப்போ பிச்சு பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.